Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரே வீடியோலேயே, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் நிறைய டிப்ஸு, அதாவது after ovulation, before ovulation, periods டைமில் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான டயட் டிப்ஸு, எக் க்ரோக்கு என்ன ஃபாலோ பண்ணணும், எக் வந்து வெடிக்கிறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணணும், எண்டோமெட்ரியம் வளர்கிறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கோர்வையாக, அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து நெக்ஸ்ட் பீரியட் வர்ற வரைக்குமே நீங்கள் வந்து இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு, ஒரே மாதத்துலேயே கருத்தரிக்கிறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு மந்த்து ஃபுல்லாகவே என்னென்னலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒன் பை ஒன்னாக ரொம்ப டீட்டெயிலாகவே வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவே போதும். நீங்கள் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய சகோதரிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ தான் வந்து கேட்குறாங்க, அக்கா ஒரே வீடியோலேயே எங்களுக்கு வந்து ஒரு கோர்வையாக சொல்லுங்கள், ஏன்னா எனக்கு எதை எப்படி ஃபாலோ பண்ணுறது, என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல, நீங்கள் நிறைய வீடியோஸ் போடுறீங்க, நிறைய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதுதான். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து எப்போ இருந்து உங்களோட இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா பீரியட்ஸான ஃபஸ்ட் டே ஆர் தேர்ட் டேலேருந்து இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும், இல்லை தேர்ட் டேலேருந்து நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் எல்லாமே நல்லபடியாக வெளியேறதுக்கு, நல்லாவே கர்ப்பப்பை வந்து சுத்தமாகி அடுத்து வந்து கர்ப்பம் சீக்கிரமாக தங்கி வளர்றதுக்கு மலை வேம்பு எடுக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி சாறு நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம சேனலில், அதாவது நம்ம கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம், அப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் மலை வேம்பு அப்படின்னு போட்டாலும் சரி, இல்லை கர்ப்பப்பை வந்து யூட்ரஸ் கிளீனிங்க்கு என்ன டிப்ஸ் அப்படின்னு நீங்கள் படித்ததில் பிடித்தது அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் வந்துடும். அதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்தோ இல்லை தேர்ட் டேலேருந்தோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இது கூடவே டெய்லியுமே, அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து நெக்ஸ்ட் பீரியட் வரைக்குமே ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் வந்து வெந்தய டீ வந்து காலையில் எடுக்கிறத நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி காலையில் டெய்லி 5 பாதாம் வந்து ஊற வச்சு காலையில் சாப்பிட்றத அந்த ஒரு 1 மந்த் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதுக்கடுத்து பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்தோ இல்லை தேர்ட் டேலேருந்தோ நீங்கள் வந்து சீட் சைக்கிளிங் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து ரெகுலர் பீரியடாக இருந்தாலுமே தாராளமாக அதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை எனக்கு சீட் சைக்கிளிங்காக கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அப்படி ஃபாலோ பண்ண எனக்கு என்னோடய சைக்கிள் பீரியட் சைக்கிள் வந்து ஒத்து வரல அப்படின்னு நினைக்கிறவங்க 4 சீடையுமே வாங்கி டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சாப்பிட்டாலே போதும்.
அதுவும் வந்து பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து இல்லை நெக்ஸ்ட் பீரியட் டேட் வரைக்கும் நீங்கள் இதை ரெண்டுமே நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமா பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை யோகாவும் ஃபெர்டிலிட்டி மசாஜும் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இது ரெண்டுமே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோர்த் டே பீரியட்ஸ் முடியுது அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்த் டேலேருந்து இதை வந்து நீங்கள் செய்யணும். ஏன்னா இது பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பை பெல்விஸ் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதனால புது ரத்தம் பாய பாய உங்களோட ஓவரி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதனால உள்ளே வந்து எக்கு க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் க்ரோத் மட்டும் இல்லாமல் அதோட குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதனால நீங்கள் அந்த மந்த் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ அதனால் ஃபெர்டிலிட்டி யோகாவில் பட்டர்ஃப்ளை யோகாவும் ஃபெர்டிலிட்டி மசாஜும் வந்து நீங்கள் ரெண்டுமே ரெகுலராக பண்ணணும். இது பற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி மசாஜ் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாகவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து இந்த மசாஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து ஒரு ஓவலேஷன் வரைக்குமே, அதாவது உங்களுக்கு வந்து எப்போ உங்களோட பெண்ணுறுப்பில் முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரியான கண்ணாடி மாதிரியான மியூக்கஸ் வருதோ அது வரைக்கும், அதாவது அது வந்து அது முடிகிற வரைக்குமே வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ளோ வாட்டர் இல்லைன்னா ஓக்ரா வாட்டர். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கருமுட்டை வந்து சரியான நேரத்துக்கு வெடிக்கிறது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளோ வாட்டர் வந்து ஃபாலோ பண்ணி ட்வின்ஸே ஃபார்ம் ஆயிருக்கு. அந்தளவுக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டானது. நிறைய பேருக்கு வந்து இது சக்ஸஸ் கொடுத்துருக்கு. நம்ம சேனலில் வந்து நீங்கள் இந்த ப்ரெக்னன்சி சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதில் கண்டிப்பாக வந்து இந்த க்ளோ வாட்டர் இல்லைன்னா ஓக்ரா வாட்டர், வெந்தய டீ, இது வந்து கன்ஃபார்மாக 100ல் 90% எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்து இந்த க்ளோ வாட்டர் வந்து கொஞ்சம் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்துது, அசிடிட்டி, கேஸ்ட்ரபிள் வருது அப்படின்னா நீங்கள் ஓக்ரா வாட்டர் எடுக்கலாம். ரெண்டுமே வந்து ஈக்குவலான பெனிஃபிட் தான். இதை பற்றி ஓக்ரா வாட்டர்னால் வெண்டைக்காய் தண்ணீர், இதை பற்றியும் நம்ம சேனலில் வந்து எல்லா வீடியோவுமே இருக்குது. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஓவுலேஷன் தான் வந்து இன்னுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டைமில் நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் பூஸ்டப் ஆகிற மாதிரியான உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு முன்னாடி வரைக்குமே எக் க்ரோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொய்யாப்பழம், பச்சை பயிறு, காராமணி, அப்புறமா நாட்டுக்கோழி முட்டை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நட்ஸு சீட்ஸ் எல்லாமே முன்னாடியே சொல்லியாச்சு. அது கூட வந்து இந்த டெய்லி வந்து மாதுளம்பழம் இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த எள்ளுனாலே நிறைய பேர் வந்து பயப்படுறீங்க. பட் நம்ம சேனல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். எள்ளு வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகியிருக்கு. ஏன்னா அந்த ஒரு ஸ்பூன் எள்ளு போதும் உங்களோட எக்கு வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு. ஸோ இதெல்லாமே முடிச்சுட்டு ஓவலேஷனுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ஹெவியாக ஹீட்டான ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. முளைக்கட்டின பயிர் வகைகளை ரொம்ப நாள் வச்சு சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பப்பாளி, அன்னாசி பழம், அப்புறம் நாட்டுக்கோழி, அப்புறம் சிக்கன், இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து லிமிட்டாக எடுத்துக்கணும். ரொம்ப ஹெவி ஒர்க்கு, அதாவது ரொம்ப ஹெவியான வேலைகள், அதாவது கடினமான உங்கள் உடம்புக்கே வந்து ரொம்ப அழுத்துக்கிற மாதிரியான கடினமான வேலைகள், மற்றபடி நார்மலாக வீட்டு வேலை செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். பட் வந்து ரொம்ப கடினமான வேலைகள் செய்யக்கூடாது. ரொம்ப ஹெவி வெயிட் வந்து லிஃப்ட் பண்ணக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 கிலோ தூக்குறதோட நிப்பாட்டிக்கணும். அதுக்கு மேலே ரொம்ப வெயிட் தூக்குற மாதிரி இருந்தால் அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி ரோடு சரியில்லாத கரடு முரடான ஏரியாவில் ரொம்ப பைக்கில் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி பக்கத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, இல்லை ஒரு பக்கத்தில் ஒரு அம்மா வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை எங்கேயாச்சும் ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் தாராளமாக போய்க்கலாம். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பயந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது இந்த ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இதுவே வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு வழிவகுத்துரும். அதனால அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் போடக்கூடிய அஜினோமோட்டோ, கலர்கள், நிறமிகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ், இந்த மாதிரி ஐட்டங்கள், அதுக்கப்புறமா பீஸா பர்கரில் இருக்கக்கூடிய மயோனைஸ், அப்புறமா மைதா, இந்த மாதிரி உணவுகளை ஆஃப்டர் ஓவுலேஷன் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நிறைய பச்சை காய்கறிகள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாதுளம்பழம், பழங்கள், அப்புறமா வந்து ரைஸ் கம்மியாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த மந்த்தே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சார்ட் இப்போ நான் வரிசையாக சொன்ன இந்த சார்ட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு பாருங்கள். நிச்சயமாக இதுலேயே சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.